ஒரு தலைவன் என்பவன் எதிர்கால தலைமுறையை பற்றி சிந்திப்பவன்.
ஆ கண்டிப்பா. என்னோட அன்பு நண்பர் ராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன், வாங்க. நம்ம வந்து நல்லவனா வாழறதுக்கு முயற்சி எடுக்கிறோம், வாயில வடை சுடுறோம். அவர் நல்லவராகவே வாழ்றாரு, வாழ்ந்துட்டு இருக்காரு. உண்மை சொல்ல போனால் வாழ்ந்துட்டு இருக்காரு. முதல்ல வந்து ரத்த தானம் பண்ணாரு. அப்புறம் ஒரு நாள் கடைக்கு வரும்போது கண்ணை தானம் பண்ணிட்டேன்னாரு. நம்ம ஞான செல்வராஜ் தான் போயிருக்காப்புல, அப்படி தான் சந்திச்சேன். இப்போ உடலையும் தானம் பண்ணிட்டாரு. இது எப்படின்னு கேட்டாச்சுன்னா அவர் எப்படின்னு எனக்கும் தெரியல. நீங்க இங்க வாங்க தல.
இது தானத்தில் சிறந்த தானம் கண் தானம், உடல் தானம் அனைத்தும்.
கண் தானம், இப்போ உடல் தானமாக்கியாச்சா? ஆமா. என்ன எதனால உங்களுக்கு அந்த ஒரு சிந்தனை வந்துச்சு?
நம்ம போகும்போது எதை கொண்டு போக போகிறோம்?
போகும்போது எதையுமே கொண்டு போக முடியாது. நாலுக்கு ஆறு தானே, போகும்போது என்னத்தையா கொண்டு போறோம்?
ஆ என்னன்னா பாசத்தை மறந்துக்கிட்டு பணத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இந்த நம்ம கலையரசு அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்த நான் விரும்புகிறேன். உங்களுடைய அன்பு சேவை தொடரட்டும். அன்பு எதையும் சுமக்கும், அன்பு சகலத்தையும் தாங்கும். உங்களுக்கு என்னோட அன்பு வாழ்த்துக்கள்.
நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே.